Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் EB காலனியில் தான் நண்பர்கள் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும், ஃப்ரீயாகவும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த வீட்டோடைய லேண்ட் அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 1350 சதுரடி இடத்துல 1270 வந்து வடக்கு பார்த்த மணிக்கு ஒரு 2 பெட்ரூம் கொண்ட ஒரு அழகான வீடு தான் நண்பர்களே பார்த்துட்ருக்கோம். நமக்கு ரோடு பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடு பேஸ் கிடச்சிருது. அதே போல் இந்த வீட்டுக்கு காம்பவுண்ட் வால்வோட நமக்கு ஒரு 20க்கு 60 அப்படிங்கிற சைஸில் ஒரு அருமையான வீடு நண்பர்களே. நம்ம கார் பார்க்கிங் அளவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கிடச்சிருது. அதே போல் கார் பார்க்கிங்லேயே வாட்டர் டேங்க், டெரஸு போகக்கூடிய ஸ்டெப்பு வித் காமன் ரெஸ்ட் ரூமும் இந்தியன் ஸ்டைலில் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டுக்கு போர்வெல் பார்த்தீங்கன்னா 560 அடி போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் சம்பு பார்த்தீங்கன்னா நமக்கு 5000 லிட்டர் கெப்பாசிட்டியில் நமக்கு சம்பும் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதே போல் என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு ஒரு வால் டைல் அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஹால் அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 16க்கு 17 அப்படிங்கிற சைஸில் ஒரு பிரம்மாண்டமான ஹால் கிடச்சிருது. அதே போல் பால் சீலிங், கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி நமக்கு ரெடியாக சேலுக்கு வந்திருக்கு நண்பர்களே. அதே போல் ஹால்லேயே நமக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி ஒரு பூஜா ரூமும் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அழகான முறையில் சூப்பராகவே கபோர்டு ஒர்க் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதே போல் நமக்கு காற்றோட்ட வசதிக்கு ஏற்றாற் போல் 4க்கு 4ங்கிற ஜன்னல் 2 அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. நெகோசபிள் தான். நமக்கு இந்த வீட்டுக்கு லோன் ஃபெசிலிட்டி நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். கிச்சனோட அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 9க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு அருமையான கிச்சன் நமக்கு அமைஞ்சிருது. அதே போல் வால் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் தேவையான அளவுக்கு செல்ஃபுகள் அமைச்சு கொடுத்து கிச்சன் டாப் பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக் கிரானைட்டை யூஸ் பண்ணி க்ளோசிங் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா நமக்கு கபோர்டோர்லேயே பார்த்தீங்கன்னா டோரில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் படம் போட்டு ஒரு அழகான முறையில் சூப்பராகவே நமக்கு அமைஞ்சிருக்கு. பார்க்குறது நீங்கள் பூஜை ரூமு நமக்கு கும்பம்லாம் வச்சு சூப்பராகவே அழகாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 8க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு அருமையான பெரிய சைஸில் நமக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கிடச்சிருது. அதே போல் செல்ஃபுகளுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி சூப்பராகவே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூமோட அட்டாச் பாத்ரூம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் சூப்பராகவே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதே போல் பாத்ரூமில் நம்மளுக்கு 7 அடி ஹைட்டுக்கு வால் டைலும் ஃப்ளோரிங் டைலும் சூப்பராகவே ஒட்டி அருமையாகவே ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல் போஸ்ட் வீடு தான் நண்பர்களே. நம்ம ஃப்யூச்சரில் மேலே வீடு எழுப்பணும் அப்படின்னாலும் நம்ம அடுத்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க ராஜநிலா டோருன்னு பார்த்தீங்கன்னா தேக்குட்டு தான் நண்பர்களே யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வாஸ்து முறைப்படி அருமையாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டுக்கு செலவுன்னு பார்த்தோம்னா நமக்கு டாக்குமெண்ட் செலவு ப்ளஸ் போர் மோட்டார் செலவு, EB செலவு மட்டும்தான் நண்பர்களே. மிச்சம்.
அதே போல் உங்களிடமும் இடம், வீடு, தோட்டம் எதுவும் விற்பனைக்கு இருந்தால் நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எடுத்து ஃப்ரீயாகவே அப்லோட் பண்ணி குறுகிய காலத்துக்குள்ளே சேல் பண்ணி தர ரெடியாக இருக்கும். அதே போல் வீட்டடி மனை இருந்து உங்கள் வீடு கட்டணும் விருப்பம் இருந்தால் நம்ம ஸ்கொயர் ஃபீட் 2300 ரூபாய்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் இந்த வீட்டில் நமக்கு மேலே ஒரு பெட்ரூம் 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு அருமையாகவே நமக்கு சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதே போல் என்ட்ரன்ஸில் நமக்கு கூலிங் சீட் யூஸ் பண்ணி ஒரு செட்டு மாதிரியும் போட்டு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த ரூமோட அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் ஸ்டைலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.